இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தயாஸ்ரீ தரப்பு வெளியிட்ட திட்டவட்ட அறிவிப்பு. ரணிலுக்கு ஆதரவு வழங்குங்கள், மஹிந்தவுக்கு அழுத்தம் கொடுக்கும் மொட்டு எம்பிக்கள். மொட்டுவின் கொள்கை என்ன? உண்மையை உடைத்தார் நாமல். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளிக்க மொட்டு கட்சி தீர்மானம். கெஹலியவின் பிணை மனு மீதான தீர்ப்பு, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தமது கட்சியின் ஆதரவு வழங்கப்படும் என மனிதநேய மக்கள் கூட்டணியின் பிரச்சார செயலாளர் சமன் பிரியந்த விஜய் விக்ரம தெரிவித்துள்ளார். கரந்தெனியவில் இன்று காலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை கூறியுள்ளார். மனிதநேய மக்கள் கூட்டணியின் தலைவரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாஸ்ரீ ஜெயசேகரவின் பூரண அங்கீகாரமும் ஆதரவும் தமக்கு கிடைத்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் தமது கட்சி பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியதாகவும் அனைத்து பேச்சுவார்த்தைகளும் வெற்றிகரமாக நிறைவடைந்ததை அடுத்து மனிதநேய மக்கள் கூட்டணி இந்த புதிய தீர்மானத்திற்கு வந்துள்ளதாக சமன் பிரியந்த விஜய் விக்ரம விளக்கமளித்துள்ளார். இந்த நாட்டை மீள கட்டியெழுப்பக்கூடிய தற்போதைய ஒரே தலைவர் சஜித் பிரேமதாச என்பதாலும் இந்த நாட்டு மக்கள் சஜித் பிரேமதாசவை சுற்றி மிக நெருக்கமாக இருப்பதாலும் தமது கட்சிக்கு இந்த தீர்மானத்தை எடுப்பது இலகுவானது எனவும் சமன் பிரியந்த விஜய் விக்ரம கூறியுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவே ஜனாதிபதியாக வருவார் என்று மக்கள் தீர்மானித்துள்ளதை தமது கட்சியும் தலைவணங்குவதாகவும் கட்சியின் தலைவர் தயாஸ்ரீ ஜெயசேகரவுடன் கட்சியினரும் மகிழ்ச்சியடைந்துள்ளதாகவும் சமன் பிரியந்த விஜய் விக்ரம கூறியுள்ளார். கெஹலிய ரம்புக்வெல தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் திகதி அறிவிக்கப்படும் என உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் தன்னை பிணையில் விடுவிக்குமாறு கோரியிருந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று செவ்வாய்க்கிழமை குறித்த உத்தரவை வழங்கியுள்ளது. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள கெஹலிய ரம்புக்வெல உட்பட ஆறு பேரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தனக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பான விசாரணைகள் முடிவடையும் வரை தன்னை பிணையில் விடுவிக்குமாறு கோரி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான தீர்ப்பு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி அறிவிக்கப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த இரண்டாம் திகதி உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்காவிடின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவார் என எஸ் பி திசாநாயக்க எடுத்துரைத்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்க வேண்டும் அல்லது அவருக்கு முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் பலமுறை எடுத்துரைத்துள்ளோம். கட்சியின் ஒரு தரப்பினர் மாத்திரமே கட்சியின் உறுப்பினரை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுக் கொள்கின்றார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளார்கள். அத்துடன் கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களும் இதே நிலைப்பாட்டில்தான் உள்ளார்கள். ஆகவே கட்சியின் பெரும்பான்மை நிலைப்பாட்டுக்கு மதிப்பளித்து சிறந்த தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுன ஆதரவு வழங்காவிடின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேர்தலில் வெற்றி பெறுவார். அவ்வாறான நிலை ஏற்பட்டால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிலவரமே மீண்டும் ஏற்படும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவார்கள். ஆகவே பொதுஜன பெரமுன சிறந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும். தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் போட்டி நிலவும். அரகலயவின் போது மக்கள் மத்தியில் ஜேவிபியினருக்கு இருந்த செல்வாக்கு தற்போது முழுமையாக வீழ்ச்சியடைந்துவிட்டது. அனுரகுமார திசாநாயக்கவின் பேச்சு கேட்பதற்கு அருமையாக இருக்கும், ஆனால் நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்றார். ஆரம்பத்தில் இருந்தே தமது கட்சியின் கொள்கை ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிரானது எனவும் தாம் தொடர்ந்து ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிரான முகாமை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் நேற்று இரவும் இன்று காலையும் பேச்சுவார்த்தை நடத்திய பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் சிலர் தன்னை சந்தித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் என்பது நாட்டின் தலைவரை தெரிவு செய்யும் தேர்தல் எனவும் விருப்பு வெறுப்பு அரசியல் அதில் செல்வாக்கு செலுத்தப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் காய் மற்றும் பூ மக்கள் மத்தியில் உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கட்சியில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட குழு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த குழு, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் முன்னிறுத்தப்படும் வேட்பாளருக்கு பதிலாக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கின்றது. இதன்படி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுராதபுரம் மாவட்ட தேர்தல் நடவடிக்கை எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.